வணக்கம். தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தர கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த திமுக அரசின் எண்ணற்ற கோரிக்கைகள் வைத்தது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எதெல்லாம் தற்காலிக பணிகளாக இருக்கிறதோ அதை அனைத்தும் நிரந்தரமாக மாற்றுவோம். அதில் ஒன்று தூய்மை பணியாளர்களும் ஒருவர், அதே போல செவிலியர்கள் மற்றும் தற்காலிக ஆசிரியர்கள் என பல்வேறு கோரிக்கைகளை இந்த திமுகவிடம் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளிலிருந்து மக்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் நிரந்தரம் செய்யுங்கள் என்று சொன்னீங்களே, அதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்டா இந்த அரசாங்கம் வந்து கண்டுகொள்ளல. அப்ப எதிர்கட்சியா இருக்கும் போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் புறப்பட்டு புறப்பட்டு சென்றாரு. எந்த போராட்டம் நடந்தாலும் போயிடுவாரு அங்க. ஆக நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே இதை அனைத்து நிரந்தரமா மாத்திருவோம், கவலைப்படாதீங்க, எங்க ஆட்சி அமைஞ்ச உடனே நாங்க வந்து உங்களுக்கு அரசாங்க வேலையாக மாத்திடுவோம் அப்படின்னு எல்லா இடமும் கோரிக்கையை வைத்து பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்தவுடன் கண்டும் காணாமல் வீட்டுல உட்காந்து அவங்க எல்லாத்துக்கும் போன் போட்டு சாரிங்க நடக்கக்கூடாது நடந்துடுச்சு, இந்த மாதிரி போன்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. மக்கள் பிரச்சனை, மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை வந்து நேரில் சந்திக்க துப்பில்லை இந்த திராவிட முன்னேற்ற கழக திமுக அரசுக்கு. சிந்திச்சு பாருங்க. இதே எதிர்கட்சியா இருக்கும் போது அம்மா கனிமொழியும் சேப்பாக்க சேகுவர் அண்ணன் உதயநிதியும் ஐயா முதல்வரும் தேடி தேடி போனாங்களே, போராட்டம் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்கங்கெல்லாம் போய் என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனே அது எல்லாத்தையும் சரி செய்வோம், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, நீட்டு ரத்தாகணுமா எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, உங்களுக்கு நிரந்தர பணி கிடைக்கணுமா எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு எல்லா இடத்துலயும் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் போனீங்களே. உங்க ஆட்சியில் எத்தனை போராட்டங்கள் நடக்கிறது, எத்தனை போராட்டத்திற்கு நீங்கள் போனீங்கள், அவர்கள் கேட்டதை ஒன்னாவது செஞ்சிருக்கா? சிந்திச்சு பாருங்க. திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை குப்பையிலிருந்து பொறுக்கி செய்தவர்களும் இதே தூய்மை பணியாளர்கள் தான். ஏன்னா அவரோட தேர்தல் வாக்குறுதி அனைத்தும் கீழே தான் கிடக்குது, குப்பையா தான் கிடக்குதே தவிர மக்களுக்கு ஒண்ணு கூட நிறைவேற்றல. ஏதாவது ஒண்ணு நிறைவேற்றிருந்தா கூட அதுல எப்படி கொள்ளை அடிக்கலாம் என்பதற்காக பணத்தை ஒதுக்கி இருப்பார்கள், அதை பதுக்கி இருப்பார்களே தவிர மக்களுக்கான கோரிக்கை வச்சதுல ஒண்ணு கூட செய்யல. சிந்திச்சு பாருங்க. என்ன சொன்னாங்க ஆசிரியர் பெருமக்கள்? இன்னைக்கெல்லாம் அரசாங்க ஊழியர்கள் எல்லாரும் சொல்றது, நாங்க வந்து திமுக அரசு வந்தாதான் எங்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு சொல்றது புரிஞ்சுக்கணும் தெளிவா. இந்த திமுக அரசு என்ன சொன்னது ஆசிரியர்களுக்கு? நாங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தையே வந்து நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லுச்சு. நிறைவேற்றுச்சா? இல்ல. புதிய ஓய்வூதிய திட்டம் தான் இன்னும் இருக்குது. அதே தற்காலிக ஆசிரியர்களை நிரந்தரமாக்கும் போராட்டம் பண்ணாங்க.
பல ஊர்ல இருந்து வந்து போராட்டம் பண்ணாங்க, அதை கண்டுக்கல. டாஸ்மாக் ஊழியர்கள் போராட்டம் பண்ணாங்க, கண்டுக்கல. இப்ப தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க, கண்டுக்க போறதில்ல. செவிலியர்கள் போராட்டம் பண்ணாங்க, அதையும் கண்டுக்கல. எத்தனை போராட்டங்கள் நடந்தாலும் இந்த அரசு கண்டுகொள்ளாத காரணம், இவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மட்டும் போதும், மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசு இருக்கிறது என்றால் இந்த திருட்டு திமுக திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இவர்கள் ஆட்சி 4 ஆண்டு காலமாக இந்த ஆட்சி நடந்திருக்கு. இப்ப வர தேர்தல் வரப்போது ஒரே ஒரு சாதனை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? உங்களுடன் ஸ்டாலின். நான் 4 வருஷமா எங்களுடன் ஸ்டாலின் இல்லாம எங்க போயிருந்தாரு தெரியல. தேர்தல் வரும்போது உங்களுடன் ஸ்டாலின், தேர்தல் வரும்போது என்ன சொல்றாங்க? தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிக்கு கொடுத்த 1000 ரூபாய்லாம் அனைத்து குடும்ப தலைவிக்கும் 1000 ரூபாய் கொடுத்துருவோம். தேர்தல் வரும்போது தான் பூதாகரமா கிளம்பும். தேர்தல் இல்லாத நேரத்துல அப்படியே அங்கங்க அமைதியா இருப்பாங்க. எந்த பிரச்சனை நடந்தாலும் கண்டுகொள்ளாத மாதிரி இருப்பாங்க. எந்த பிரச்சனை நடந்தாலும் இப்ப கடைசியா நடந்த அஜித்குமார் மரணத்துக்கு கூட நடந்த உடனே இந்த பிரச்சனை எப்படியும் வந்து முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அதிகாரிங்க சொல்லியிருப்பாங்க, ஐயா நாங்க பாத்துக்கிறோன்னா போதும், நீங்க பாத்துக்கிறீங்களா, நான் வீட்டுல தூக்கிட்டுப்பா அப்படின்னு போயிட்டு தூங்கிடுவார். அந்த பிரச்சனை பூதாகரமாகி 5 நாள் 6 நாள் ஆன பிறகு, ஐயா என்னய்யா பிரச்சனை பெருசாயிடுச்சு உங்க கையில விட்டமேன்னு சொன்ன உடனே கிளம்பி வந்து, ஆஹா இப்ப நான் என்ன பண்ணோம் ஐயா, அந்த பேப்பர்ல எழுதிருக்கு, அதை படிச்சா போதும், என்ன எழுதிருக்கு? ஆஹா நீங்க போன் பண்றீங்க, நான் போன் பண்ணட்டுமா? ஆமாங்க, நீங்க போன் பண்ணி சாரிமா நடக்க கூடாது நடந்துருச்சுன்னு சொன்னா போதும். ஆஹா அப்பா சாரிங்க நடக்கக்கூடாது நடந்துருச்சு, எழுதி கொடுத்ததை படிச்சு இந்த ஆட்சியை ஓட்டி இருக்காரு முதலமைச்சர் ஐயா அவர்கள். அனைத்தையும் மறந்து விட்டால் என்னென்றால் மறதி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால வயதானவரை ஒதுக்கிவிட்டு வரும் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இளைஞர்களுக்கு வாக்கு செலுத்துங்க, மாற்றத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சதாம் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தூய்மை பணியாளர்களுடைய அவர்களுடைய பணி வந்து நிரந்தரம் செய்ய கோரிதான் வந்து இந்த போராட்டம் நடக்குது. அதனை ஒட்டிய விஷயமா நம்ம பார்ப்போம். இந்த சென்னை நகரத்துல மட்டும் இருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க கூட வந்து நம்ம வேண்டாம், சென்னை நகரத்துல மட்டும் ஏறக்குறைய 1 கோடி மக்கள் வசிக்கிறாங்க. இந்த 1 கோடி மக்கள் ஒரு நாள் ஒன்றுக்கு மட்டும் குப்பையை மட்டும் கழிவு மட்டும் எவ்வளவு வெளியேற்றுறாங்க? அவங்களுடைய பயன்படுத்தக்கூடிய கழிவுகள் வந்து 5400 டன். இந்த 5400 டன் குப்பைகளை அகற்றுவதற்கு பணியாளர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பணியாளர்கள் வெறும் 15,000 பேர் மட்டும்தான் வந்து மாநகராட்சியின் கீழ் வர்றாங்க. மீதம் வந்து 22,000 பணியாளர்கள் வந்து தனியார் இடத்துல இருக்காங்க. இந்த பணியாளர்கள் அதிகரிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, இவர்கள் வைக்கக்கூடிய நியாயமான கோரிக்கை பணி நிரந்தரம் செய்யணும். பணி ஏன் நிரந்தரம் செய்யணும்? குறைந்தபட்சமா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு காப்பீடாவது இருக்கணும். அந்த காப்பீடு கூட இல்ல அவங்களுக்கு.
அதன் குறைந்தபட்ச கோரிக்கைகளை வைத்து தான் அந்த மக்கள் போராடுறாங்க. அந்த போராட்டத்தையும் அடித்து ஒழிக்க வேண்டும், அவர்களை எப்படியாவது அந்த போராட்டத்தை அப்புறப்படுத்தி விட வேண்டும் என்று இந்த திராவிட மாடல் அரசு நினைத்துக் கொண்டிருக்கிறது. அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு முதலமைச்சரத்திலே இந்த கேள்வி வைப்போம். நீங்க இந்த தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, 2 நாள் 3 நாள் ஆச்சு, எங்க வீட்டுக்கு வந்து தூய்மை பணியாளர் யாரும் வரல. வீட்டுக்கு எப்பவுமே வருவாங்க, விசிலடிச்சு வருவாங்க, யாருமே வரதில்லை. இப்போ அந்த குப்பைகள் வந்து அங்கேயே தேங்கி கிடக்கு. இதை அகற்றணும். இதை அகற்றலாம். இந்த சென்னை மாநகரம் தலைநகரம், தமிழ்நாட்டின் தலைநகரத்தினுடைய கதி என்ன? அவங்க கேட்கிற குறைந்தபட்ச கோரிக்கையோட நிறைவேற்றி கொடுக்க முடியலன்னா இப்ப என்ன நீங்க ஆட்சி செய்றீங்க? என்ன அதிகாரம் உங்களுக்கு? ஒரே ஒரு சின்ன, நீங்க ஆட்சிக்கு வரணும், அந்த ஆட்சியின் மூலமா வந்து கிடைக்கக்கூடிய பதவி கிடைக்கணும், அந்த பதவியின் மூலியமா உங்களுடைய வட்ட செயலாளர், சதுர செயலாளர் எல்லாருக்கும் வந்து கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா பைப்பு கான்ட்ராக்ட், பெயிண்ட் கான்ட்ராக்ட், இந்த கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்கணும். அதன் மூலியமா வர்ற வருமானத்துல நீங்க வயிறு வளர்க்கணும். இதுதான் உங்களுடைய ஆட்சியும் அதிகாரமும். இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி அதிகாரம். இது கேவலமா இல்ல? நீங்களே சொல்றீங்க சட்டசபையில ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நாங்க அனுமதி கொடுத்திருக்கோம் அப்போ சொன்னது. ஆனால் அதுக்கப்புறம் இன்னொரு 1 லட்சம் போராட்டம் நடந்திருக்கும். ஏதாவது ஒன்றுக்கு தீர்வு. இந்த திராவிட மாடல் அரசு ஏதாவது ஒரு போராட்டத்திற்கு தீர்வு, நாங்கள் இதை செய்து விட்டோம். எங்க எல்லாத்துக்கும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் போனதா தீர்வு வருது. நீங்க ஸ்ரீபெரும்புத்தூர்ல சாம்சங் ஆலையில் என்ன நடந்தது? அண்ணன் போறாரு, அடுத்து தீர்வு. பட்டினப்பாக்கத்துல என்ன நடந்தது? அண்ணன் போறாரு, அடுத்து தீர்வு. மீனை யாரும் விற்க கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வேணா சாலை மேல வச்சு வைக்க வேணா, தள்ளி வச்சு வச்சுக்கோங்க. அண்ணன் போய் பேசுனதுக்கு அப்புறமா, அந்த போராட்டத்துல கலந்துக்கிறதுக்கு அப்புறமா திரும்பவும் சொல்றேன், இந்த திராவிட மாடல் ஆட்சி அரசுக்கு எங்களை நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் எடுத்தால் நீங்கள் அதை நிறைவேற்றி ஆக வேண்டும். இது மக்கள் போராட்டம் மாறும். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க அறிவு இல்ல கொஞ்சம் கூட. மக்கள் பணத்துல, மக்கள் வரி பணத்துல சுரண்டி சுரண்டி கொள்ளுகிறீங்க. எங்கள் வரி பணம் முதல்ல எங்களுக்கு எப்படி தரீங்க? எங்கள் வரி பணத்தை எப்படி எங்களுக்கு வருது? மகளிர் உரிமை தொகை எங்களுக்கு 1000 ரூபாய் இலவசமா கொடுக்குறேன். கல்லூரியில 1000 இலவசமா கொடுக்குறேன். அரிசி பருப்பு இலவசமா கொடுக்குறேன். எங்கள் வரி பணத்தை சரியாக செலவு செய்கிறீர்களா? மாசம் மாசம் 1000 ரூபாய் நாங்க கேட்டோமா? பேருந்து இலவசமா நாங்க போகணும் நாங்க கேட்டோமா? வரி பணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள துப்பு இல்லை உங்க திராவிட மாடல் ஆட்சி அதிகாரத்துக்கு. வரி பணத்தை இலவசத்தை கொடுத்து மக்களை மதிமயங்க வைத்திருக்கிறீங்க. இன்னும் பொங்கல் வரப்போகுது. பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுப்பாங்க. ஒரு குடும்ப அட்டைக்கு 5000. அது பொங்கலுக்கு கொடுக்கும் பணம் அல்ல, எதிர்வர இருக்கக்கூடிய தேர்தலுக்கு வாக்குக்கு கொடுக்கக்கூடிய பணம். அது நம்ம வரி பணத்துல இருந்து அதை பொங்கல் பணமா கொடுத்துருவாங்க. அரசு என்பது வெற்று அரசு. இந்த அரசை அகற்ற வேண்டும். இந்த அரசு இனிமேலும் இங்கே இருந்தால் மேலும் லட்சம் போராட்டங்கள் இங்க நடக்கும். அதற்கு ஒன்றுக்கும் தீர்வு கொடுக்க மாட்டாங்க இந்த திராவிட மாடல் அரசு. அதோட ஒரு மருத்துவமனையிலே இருக்கலாம், மருத்துவமனையிலே நீங்க தாராளமா இருந்துக்கங்க. நீங்க குணமாய் வரணும் எந்த அவசியம் இல்லை. நீங்க நினைத்துக் கொள்ளாதீர்கள், மருத்துவமனையில இருந்து நம்ம குணமாய் வந்தா இங்க ஆட்சி ஏதாவது நடக்கும்னு. நீங்க இல்லாம ஆட்சி அதிகாரம் நல்லா நடக்கும். உங்க கட்சி ஆட்சி இல்லைன்னா இங்க சிறப்பா நடக்கும். எனவே இந்த தூய்மை பணியாளருடைய கோரிக்கையை இந்த திராவிட மாடல் அரசு நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றும் வரை நாம் தமிழர் கட்சி போராடும். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறையின் மாநில தலைவர் கேப்டன் துரை அவர்கள்.
தூய்மை பணியாளர்கள் நிரந்தரம் செய்ய கோரியும் அவர்களுக்கு சரியான முறையான சட்ட ரீதியான ஊதியம் வழங்க கோரியும் நடைபெறுகின்ற நாம் தமிழர் கட்சியின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் எனது அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் களத்தில் இறங்கி தெருவில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். தெரு தெருவா கூட்டக்கூடியவர்கள், கழிவுகளை அகற்றக்கூடியவர்கள், மனித மலத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்தக்கூடியவர்கள், கிட்டத்தட்ட இந்த சென்னை மாநகரம் முழுவதும் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அவர்கள் அந்த மலத்தையும் அந்த அந்த குப்பைகளையும் ஊரையும் நாட்டையும் தெருவையும் சுத்தப்படுத்தக்கூடிய ஆகப்பெரிய பணிகளிலே இன்றைக்கு இறங்கியிருக்கிறார்கள். அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை, முதலிலே பாதுகாக்க வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு. அரசு இதை செய்யாமல் இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் பணி முழுவதும் இன்றைக்கு கான்ட்ராக்ட் ஒப்பந்ததாரர்களை இருக்கின்றன.
தனியார் மயம்தான். இதற்கு காரணம் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் என்ற மயங்களை முன்னே வைத்து LPG என்று சொல்வார்கள், ரெவல்யூஷன் என்று சொல்வார்கள், புரோட்டேஷன் என்று சொல்வார்கள், குளோபலைசேஷன், இப்படி LPG என்று சொல்லக்கூடிய தனியார் மயம், உலகமயம் என்ற உலக வங்கியினுடைய நிர்பந்தத்தின் காரணமாக இங்கே கந்து வட்டி ஒரு சேட்டு கடைக்காரன் எப்படி கந்து வட்டி வச்சு நடத்துகிறாரோ, உலகத்தில் இன்னைக்கு உலக வங்கி என்ற அந்த அடிப்படையில இன்னைக்கு சேட்டு கடை மாதிரி உலக வங்கியை வைத்துக் கொண்டு அங்கே கடனை வாங்கி கொண்டு அனைத்து அரசுகளும், மத்திய அரசாக இருக்கலாம், மாநில அரசாக இருக்கலாம், அவனிடம் கடனை வாங்கி கொண்டு அவன் சொல்லுகின்ற கட்டுப்பாட்டுக்கும் அவன் சொல்லுகின்ற நிபந்தனைக்கும் இன்றைக்கு நம்முடைய ஆட்சியாளர்கள் தாளம் போடுகிறார்கள், ஆட்டம் போடுகிறார்கள். எனவே அவன் கொடுக்கிற கடனின் நிபந்தனை, கடன் பேரால், நிபந்தனையின் பேரால் அதனுடைய ஒரு பகுதிதான் இன்றைக்கு தனியார் மயம் என்பதை நாம் அறியப்பட வேண்டும். இந்த தனியார் மயம் என்பது இங்கே சாதாரண துப்புரவு பணியாளர் மட்டுமல்ல, ராணுவத்திலே 3 ஆண்டுகள் மட்டுமே பணி செய்யலாம் என்று ராணுவ வீரர்கள் ஒப்பந்த அடிப்படையில் இன்றைக்கு பணி செய்கிறார்கள். அதே மாதிரி ராணுவத்திலிருந்து தொடங்கி இன்றைக்கு அனைத்து துறைகளும், பொதுத்துறைகளும், இன்றைக்கு அனைத்துமே வங்கி, LIC, அனைத்து துறைகளுமே தனியார் மயம்தான். ஆசிரியர்கள் அதே மாதிரி தனியார் துறைதான். இன்றைக்கு அரசு ஊழியர்கள் அப்படிப்பட்ட வரிசையிலே தான் இன்றைக்கு தூய்மை பணியாளர்களும் இன்றைக்கு அவர்களை தெருவில் நிறுத்தப்படுகின்ற அந்த சூழலை உருவாக்கி இன்றைக்கு ஒப்பந்ததாரர்களாக, பணி நிரந்தரமற்றவர்களாக, வாழ்வற்றவர்களாக இன்றைக்கு தமிழக அரசு ஆக்கியிருக்கிறது என்று சொன்னால் இந்த மக்களை பற்றி கவலை இல்லை. எனவேதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு மாற்றம் வேண்டும், ஒரு மறுமலர்ச்சி உருவாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு மிகப்பெரிய போராட்டத்தை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறது. உறவுகளே, நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த நிலைமைக்கு முடிவு கட்டுவதற்கு நம்முடைய மக்களை பாதுகாப்பு.